1965ஆம் ஆண்டு திராவிட இயக்கத்தினரால் செயல்படுத்தப்பட்ட இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது கலைஞர் கருணாநிதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை குறிப்பிட்டு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஏன் கலந்து கொள்ளவில்லை என்று கேள்விக்கணைகளை தொடுத்தார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக இந்தி எதிர்ப்பு போரில் புரட்சித் தலைவர் என்ற புத்தகத்தில் வெளிவந்துள்ள கருத்துக்களை உங்கள் முன் வைக்கின்றேன். கலைஞர் கருணாநிதியின் குற்றச்சாட்டு, அதாவது இந்தி எதிர்ப்பு போருக்கும் எம்ஜிஆருக்கும் என்ன சம்பந்தம்? 1965 இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது என்ன செய்து கொண்டிருந்தார் இந்த எம்ஜிஆர்? ரோம் நகரம் தீப்பிடித்து எரிகையில் நீரோ மன்னன் ஃபிடில் வாசித்த கதையாக தமிழ்நாடே பற்றி எரியும் போது கோவாவில் டுயட் பாடிக்கொண்டிருந்தவர் அல்லவா எம்ஜிஆர்? இப்படிப்பட்ட குற்றச்சாட்டை உண்மையை மறைத்து பொய்யையே திரித்து தான் மட்டுமே தமிழை காக்க தரைக்கு வந்த தேவதூதன் போலவும் எம்ஜிஆர் தமிழ் மொழி பற்றோ இந்தி எதிர்ப்புணர்ச்சியோ மருந்துக்கு கூட இல்லாதவர் போலவும் கூறிக்கொண்டு திரிந்தார், திரிந்து கொண்டிருக்கிறார். தீர்க்காயுளோடு இப்படியே அவர் தெரிந்து கொண்டிருக்கட்டும். வெளிப்படையாக மேலோட்டமாக நுனிப்புல் மேயும் போக்கில் பார்த்தால் குவளையூர்காரரின் கூட்டில் உண்மை மட்டுமே கொலு கொண்டிருப்பதாகத் தோன்றும். ஆனால் உண்மையை ஊடுருவி பார்த்தால், உள்ளத்தை உள்ளபடி ஆராய்ந்தால், நுனிப்புல் மேயாமல் நுணுக்கமாக பரிசீலித்தால் 65ஆம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பொறுத்தமட்டில் கருணாநிதி எப்படிப்பட்ட போலித்தன்மை படைத்தவர், புரட்சித் தலைவர் எத்தகைய உண்மைத்தன்மை வாய்ந்தவர் என்பது வெளிச்சமாகும். அண்ணா தந்த விதிவிலக்கு போராட்ட சமயத்தில் 1965ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் இந்தி மொழி ஆட்சி மொழியாகும் என்று அறிவிக்கப்பட்ட அந்த நாளை துக்க நாளாக கொண்டாட வேண்டும் என்று முடிவெடுத்து அதை ஒட்டி கழகத் தலைவர்கள் தொண்டர்களின் இல்லங்கள் தோறும் கருப்பு கொடிகள் ஏற்றப்பட வேண்டும் என்று கழகத் தலைமையினரால் முடிவெடுக்கப்பட்டது. தொடர்ந்து நடக்கும் போராட்டத்தில் ஒரு சிலருக்கு விதிவிலக்கு உண்டென்றும் பேரறிஞர் அண்ணா பெருந்தன்மையின் அடிப்படையில் அல்ல, ராஜதந்திரத்தின் அடிப்படையில் அறிவித்தார். கழகத்தைச் சேர்ந்த அதில் தீவிர பங்கு கொண்டுள்ள மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், கலைஞர்கள் இப்படிப்பட்டவர்கள் போராட்டத்தில் நேரடியாக பங்கேற்காமல் வெளியே இருந்த வண்ணம் வேறு பல முக்கிய கடமைகளை வெவ்வேறு முனைகளில் ஆற்றிட வேண்டும் என்று அறிவித்து விட்டார்.
இந்த அறிவுக்கு பின்னால்தான், கழகத் தலைவரின் ஆணைக்கு பிறகுதான் எம்ஜிஆர் தமது கடமையை ஆற்ற தம்மை நம்பி கோடிக்கணக்கில் முதலீடு செய்திருப்பவர்களின் தொழிலை செய்து முடிக்க படப்பிடிப்புக்கு கோவா சென்றார். தமிழ்நாட்டில் அவர் இல்லையே தவிர அவர்தம் இல்லத்தில் இந்தியை எதிர்ப்பதற்கு அடையாளமாக கருப்பு கொடி கம்பீரமாக பறக்க விடப்பட்டது. கட்சி தலைமையின் ஆணை நிறைவேற்றப்பட்டது. அது மட்டுமல்ல, கோவாவில் குறிப்பிட்ட அந்த நாளில் படப்பிடிப்பில் கலந்து கொண்ட அனைவருமே கருப்பு சின்னம் அணிந்து கொண்டுதான் படப்பிடிப்பிலே கலந்து கொண்டார்கள். படத்தின் ஒரு காட்சியில் அத்தனை பேரும் கருப்பு சின்னம் அணிந்தபடிதான் காட்சி அளிக்கிறார்கள். ராமாவரம் தோட்டத்தில் இருந்தாலும் அல்லது கோவாவில் உள்ள கார்வார் கடற்கரையில் இருந்தாலும் புரட்சித் தலைவர் இந்தி எதிர்ப்பு உணர்வின் அடையாள சின்னமாகவே, செந்தமிழ் மொழி பாதுகாப்பின் எழுச்சியின் எடுத்துக்காட்டாகவே காணப்பட்டார், இன்றும் காணப்படுகிறார். இந்த உண்மை கருணாநிதிக்கு தெரியாதா? தெரியும். தெரிந்தும் ஏன் மறைக்கிறார்? அதுதான் கருணாநிதியின் கபட நாடக கள்ள அரசியல். சரி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீது பொருந்தாத புகார்களை புழுதிவாரி சூட்டினாரே, இவரென்ன சுத்த சுயம்பிரகாச இந்தி எதிர்ப்பு வீரரா? மாணவர் கிளர்ச்சி 1965 கழகம் நடத்திய அறவழி போராட்டத்தை தொடர்ந்து மாணவர்கள் இந்த மொழி பிரச்சனையை கையில் எடுத்துக் கொண்டார்கள். அறவழி சிந்தை படைத்த அரசியல் மேதை பேரறிஞர் அண்ணா தமது கட்சியினரை அமைதிப்படுத்தி ஆர்ப்பாட்ட ஆரவாரமின்றி எதிர்ப்பினை காட்டச் செய்தார். சட்டம் ஒழுங்கு அமைதி கெட்டு குலையாத அளவுக்கு கட்டுப்பாட்டு உணர்வோடு எதிர்ப்புணர்ச்சி வெளிப்படுத்தப்பட்டது. ஆனால் மாணவர்கள் இந்த மொழி பிரச்சனையில் தங்களது பங்கை செலுத்திட முனைந்ததும் அந்த இளைய சமுதாயத்தின் சூடேறிய இரத்த சுழற்சியின் காரணமாக விவேகம் குறைந்து சற்று வேகம் மிகுந்தது. அமைதி நிலைமாறி அமளி நிலை உருவாகியது. அறவழி போராட்டம் வன்முறை நிலைக்கு திசை மாறியது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நடைமுறைப்படுத்த முடியாத நிலையில் நலிவுற்றது. அடிதடிகள், ரகளைகள், ஆர்ப்பாட்டங்கள், அமர்க்களங்கள், அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்பட்டது. உள்ளூர் போலீஸ் போதாதென்று இராணுவமே வரவழைக்கப்பட்டது. துப்பாக்கிச் சூடுகள் நடந்தன. துடிதுடித்து பல உயிர்கள் பலியாயின. பாலகர்களின் பச்சை ரத்தம் ஆறாக பெருகி ஓடியது. தாய்மார்கள் கண்ணீர் கடலில் கவலை தெப்பங்களாக மிதந்தனர். தனிமைச் சிறையா? இந்த நிலையில்தான் கருணாநிதி கைது செய்யப்படுகிறார். பாதுகாப்பு சட்டப்படி பாளையங்கோட்டை தனிமைச் சிறையில் அடைக்கப்படுகிறார்.
தனிமைச் சிறையில் நின்று கருணாநிதியின் குடும்ப பத்திரிகை கொய்யோ முறையோ ஐயோ அம்மா என்று கூக்குரல் இட்டதே தவிர கருணாநிதி அடைக்கப்பட்டது தனிமைச் சிறையில் அல்ல. அவரோடு மாணவர் இயக்க கண்மணிகள் பலரும்தான் அடைக்கப்பட்டனர். கா. ராசா முகமது, பே. சீனிவாசன், இரா. சனார்த்தனம், நா. காமராசன், கா. காளிமுத்து, என். நாவளவன், பி. ஜெயப்பிரகாசம், சேது, இரா. சுப்பிரமணியம், முத்துராமலிங்கம், போடி சுருளிவேலு, சேடப்பட்டி முத்தையா, துரைக்கண்ணு போன்ற மாணவ கண்மணிகளும் பாளையங்கோட்டை சிறையிலும் பல்வேறு சிறைகளிலும் இருந்தனர். பாம்பும் தேளும் பூரானும் பெருச்சாளியும் இருந்த சிறையில் என்னை மட்டுமே அடைத்து வைத்தனர் என்று கதை விடுகிறாரே கருணாநிதி. கருணாநிதி அடைக்கப்பட்ட கடுஞ்சிறையில் அடைக்கப்பட்டு கருணாநிதிக்கு சமானமான தியாகத்தை செய்தவர்கள்தான் மேலே குறிப்பிடப்பட்ட காளிமுத்துவும் காமராசனும் ஜெயப்பிரகாசமும் சீனிவாசனும் சேதுவும் சுப்பிரமணியமும் நாவளவனும் துரைக்கண்ணுவும். சொல்லப்போனால் கருணாநிதியின் தியாகத்தை ஒருபடி மிஞ்சியவர்கள்தான் இந்த மாணவ மறுக்குழுந்துகள், விடுதலை கோரி மனு போட்டவர். இன்றைக்கு அவர்களின் முகங்கள் மாறியிருக்கலாம், முகாம்கள் கூட மாறியிருக்கலாம். ஆனால் செய்த தியாகத்தை மறந்து விடுகிறவன் மரத்தமிழனாக மாட்டான், மரத்தமிழன் ஆகிவிடுவான். ஏன் இதனை வலியுறுத்தி சொல்ல வேண்டியிருக்கிறது என்றால், இந்த மாணவர்களில் யாரும் தனக்கும் இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கும் சம்பந்தமில்லை, எங்களை விடுதலை செய்யுங்கள் என்று நீதிமன்றத்தின் நெடிய படிக்கட்டுகளிலேறி நிமிர்ந்த தலை தாழ்த்தி நெஞ்சை நிலைகுலையச் செய்து நேத்திரங்கள் நிலம் பார்க்க நின்று கொண்டு மண்டியிட்டு மனு போடவில்லை. போட்டவர்கள் யார்? கலைஞர் கருணாநிதி. என்ன போட்டார்? ஏபிஎஸ் கார்பஸ் மனு. மனு செய்த வழக்கறிஞர் யார்? திரு நாராயணசாமி முதலியார் அவர்கள். புரட்சித் தலைவர் ஆட்சியிலும் சில காலம் சட்ட அமைச்சராக இருந்தவர். மனுவிலே சொல்லப்பட்ட வாசகங்களின் சாராம்சம் என்ன? இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கும் கிளர்ச்சிகளுக்கும் கருணாநிதிக்கும் சம்பந்தமில்லை. சம்பந்தமில்லாமல் கைது செய்யப்பட்டவரை விடுதலை செய்யுங்கள். வீராதி வீரர், சூராதி சூரர், வில்லாதி வில்லர், வீரமாத்தாண்ட ரணதுங்க பூபதி அல்லவா? ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள்வி, தேடி வந்த கோழையுள்ள நாடு இதில் அல்லவே.
என்று போர்ப்பரணி பாடி புல்வில் கயல் சின்னம் பொறித்த தமிழ்க்கொடியேந்தி பள்ளி பருவத்திலேயே துள்ளி வந்த காளையல்லவா அவர்தான். இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கும் எனக்கும் சம்பந்தமில்லை என்று நீதி தேவதையின் சன்னதியில் நிலை தடுமாறி வாக்குமூலம் தந்தவர். அவர்தான் சொல்கிறார், தமிழ்நாட்டில் இந்தி எதிர்ப்பு போராட்டமா, கோவாவில் எம்ஜிஆர் ஆர்ப்பாட்டமா? நாக்கூசாமல் சொல்லலாமா இப்படி? நாட்டு மக்கள் என்ன விவரம் தெரியாதவர்கள் என்று நினைப்பா? அவருடைய வாதப்படியே சம்பந்தமில்லாத போராட்டம் கருணாநிதிக்கென்றால், சம்பந்தமில்லாத போராட்டம் நடக்கும் காலகட்டத்தில் எம்ஜிஆர் கோடம்பாக்கத்தில் இருந்தால் என்ன, கோவா கடற்கரையிலேயே இருந்தால் என்ன, டுயட் பாடினால் என்ன, கோரஸ் பாடினால் என்ன? சரணம் சரணம் ஐயப்பா, எனக்கு சம்பந்தமில்லை மெய்யப்பா என சரணாகதி பாட்டுப்பாடி சட்டத்தின் காலடியில் சாஷ்டாங்கமாக விழாதவரை அதுவே வீரமல்லவா? புரட்சித் தலைவரே வீரர் அல்லவா? அந்த வீரத்தின் விளைநலத்தை பார்த்து, விவேகத்தின் விதைப்பண்ணையை பார்த்து விவஸ்தை கட்டவரெல்லாமா விமர்சனம் செய்வது? இப்படி முடித்திருக்கிறார்கள் இந்திய ஆதிக்க எதிர்ப்பு போரில் புரட்சித் தலைவர் என்ற புத்தகத்தில். மக்களே, நீங்களே சிந்தித்து முடிவெடுங்கள். நன்றி, வணக்கம்.